Praise the Lord. Jesus in Me மினிஸ்ட்ரியின் சார்பாக உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். எலியாவின் நாற்பது நாள் முழங்கால் யுத்த ஜெபத்திலே தேவனாகிய கர்த்தர் பதினோராவது நாளை காண கிருபை செய்திருக்கிறார். ஆமேன், அல்லேலூயா. இன்றைக்கு நாம் எதற்காக ஜெபிக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தேவனால் கூடாத காரியம் என்று ஒன்று உண்டோ? ஆமேன். அவரால் கூடாத காரியம் என்று ஒன்றுமில்லை, அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். ஆமேன். பிப்ரவரி மாதம் ஆயிடுச்சு, அதான் கடைசி நாள். இன்ன வரைக்கும் என் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கலைன்னு சொல்லி நீங்கள் கவலையோடு இருக்கலாம். தேவனால் கூடாத காரியம் என்று ஒன்றுமில்லை. ஆமேன். இன்றைக்கு இந்த கடைசி நாளில் கூட அவர் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். இன்றைக்கு என்னென்ன காரியங்கள் வாழ்க்கையில் தடையாக இருக்குதோ எல்லா காரியத்தையும் கர்த்தர் இன்றைக்கு ஜெயமாய் மாற்றி கொடுக்க போகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. நாம் ஜெபப்போம், ஜெபிப்போம். கண்களை மூடி. அன்புள்ள தகப்பனே, இந்த நாளுக்காக அந்த வேலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உம்முடைய கரங்களில் முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. தேவன் தாமே நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ராஜா, ஆளுகை செய்யுங்க இந்த நாளில் தகப்பனே. அப்பா, எங்கள் வாழ்க்கை என்னென்ன காரியங்கள் தடைப்பட்டு இருக்குதோ எல்லா காரியத்தையும் கர்த்தாவே நீங்கள் நேர்த்தியும் செவ்வையுமாய் முடித்து கொடுக்கிற தயவுக்காக கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மால முடியாத காரியம் என்று ஒன்றுமில்லை ஐயா, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் ஆண்டவரே. கர்த்தாவே, நீங்க செய்ய நினைத்தது எங்கள் வாழ்க்கையில தடைப்படாது என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் கர்த்தாவே. பிப்ரவரி மாதத்துல கடைசி நாளிலும் கூட ராஜா ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் அப்பா தடையா இருக்குதோ அப்பா, இன்னுமே எங்க வாழ்க்கையில கை கூடி வரலையே, திருமண காரியங்களா இருக்கட்டும் ஆண்டவரே, அப்பா சொத்து பிரச்சனைகளா இருக்கட்டும், அப்பா க-, கடன் பிரச்சனைகளா இருக்கட்டும், எல்லா காரியத்திலையும் தகப்பனே அப்பா இன்னொரு மாறுதலான முடிவு வரலேன்னு சொல்லி காத்திருக்கிற ஜனங்களுக்கு தகப்பனே இந்த நாள்ல ஒரு பெரிய அற்புதத்தையும் தேவன் தாமே நீங்க செய்கிற தயவுக்காக கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அப்பா தகப்பனே, அப்பா உம்மால கூடாதது என்று ஒன்றுமில்லை ஐயா, நீ சகலத்தையும் செய்ய வல்லவர் ராஜா. இன்னும் என் வியாதி சுகமாகலன்னு சொல்லி அநேக பேர் அப்பா அங்கலாய்த்து கொண்டு தவித்து கொண்டு இருக்கிறாங்க தகப்பனே. அப்பா நீங்க ஒரு பெரிய அற்புதத்தை அவங்க வாழ்க்கையில செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. பினான்சியல் ரீதியா குடும்ப சமாதானத்தின் காரணமாய் தகப்பனே அநேக வேலைகள்ல அப்பா அநேக ஜனங்கள் தகப்பனே கண்ணீரோடு கவலையோடு என் வாழ்க்கையில ஒரு திருப்புமுனை வராதா, என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா, இது எப்படி ஆகும்னு சொல்லி ஆண்டவரே கர்த்தாவே அநேக பேர் கலங்கி தவிக்கிறாங்க இயேசுப்பா. அவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கணும் இந்த நாளில. இந்த மாதத்தோட கடைசி நாள்ல கூட நீர் அற்புதம் செய்ய வல்லவரா இருக்கிறீரே தகப்பனே. ஒரு பெரிய அற்புதத்தை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா இந்த நாட்கள் ஒரு விடுதலையை ஜனங்கள் பெற்றுக்கொள்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா நீர் அப்படியா பெரிய அற்புதங்களை செய்து என் காதுகள் அநேக சாட்சிகளை கேட்க வைக்க போற தயவுக்காக கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க சுவாமி. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.